கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 16வது பட்டமளிப்பு விழா. கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 16வது பட்டமளிப்பு விழா இன்று காலை முனைவர் மா. ஆறுச்சாமி கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் கல்கத்தாவில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்திய விலங்கியல் ஆய்வகத்தின் இயக்குநர் மற்றும் தேசிய தலைவர் முனைவர் த்ரிதி பானர்ஜி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கி பட்டமளிப்பு விழா சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், பட்டதாரிகளான நீங்கள் முதலில் உங்களது நோக்கத்தை தீர்மானம் செய்யுங்கள் என்றும் அதனைத் தொடர்ந்து அந்த நோக்கத்தை அடைவதற்கான பாதையை தேர்ந்தெடுங்கள் என்றும் குறிப்பிட்டார். கனவுகள் பெரிதாக இருக்க வேண்டும் என்றும் தன்னம்பிக்கை வெற்றியை தரும் என்றும் கூறினார். மேலும், பட்டம் பெறுகின்ற இன்றைய நாள் வாழ்க்கையை கட்டமைப்பதற்கான முதல் நாள் என்றும் நீண்ட வாழ்க்கை பயணத்தில் ஏற்படும் சவால்கள், தடங்கல்கள் ஆகியவற்றை புறந்தள்ளி முன்னேறுவதற்கு உறுதியேற்கும் நாள் என்றும் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம், உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருந்தால்தான் வாழ்க்கையில் பல சாதனைகளை செய்ய முடியும் என்றும் வலியுறுத்தினார். முன்னதாக கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி.ஏ. வாசுகி அனைவரையும் வரவேற்று தலைமை உரையாற்றினார். பட்டமளிப்பு விழா நிகழ்வை கல்லூரியின் முதல்வர் மா. லட்சுமணசாமி தொடங்கி வைத்தார். கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் மேனாள் முதல்வர் தா. முரளீஸ்வரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பட்டங்களை வழங்கினார். இப்பட்டமளிப்பு விழாவில் இளநிலை மற்றும் முதுநிலை தேர்வுகளில் தரவரிசை பெற்ற 35 பட்டதாரிகளுக்கு முதலில் பட்டங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து இளநிலை பட்டதாரிகள் 1199 பேருக்கும், முதுநிலை பட்டதாரிகள் 252 பேருக்கும், முதுநிலை பட்டயப்படிப்பு முடித்த 43 பேருக்குமாக மொத்தம் 1494 பேருக்கு சிறப்பு விருந்தினர் பட்டங்களை வழங்கினார்.